என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, டிவிகேவில் இணைந்த சாக்கடை, டிவிகேவில் இணைந்த திராவிட சாக்கடை. செங்கோட்டையனும் டிவிகேவில் இணைந்தாரு. ஆனால் நம்ம செங்கோட்டையன் அப்படி பேச முடியாது. 5 கட்சி அமாவாசை செந்தில் பாலாஜி, 10 கட்சி பரதேசி நாஞ்சில் சம்பத்து. இந்த 10 கட்சி பரதேசி டிவிகேவில் நேற்று விஜய் தலைமையில் போய் இணைஞ்சிருக்காருங்க. ஒரு புதிதாக துவங்கப்பட்ட ஒரு இயக்கம், மிகப்பெரிய அளவில் இளைஞர்களின் செல்வாக்கை தன்னகத்தே பெற்றிருக்கின்ற ஒரு இயக்கமாக இப்பொழுது பார்க்கப்படுவது தமிழக வெற்றி கழகம், விஜயனுடைய கட்சி. அந்த கட்சிக்கு உண்மையிலேயே பலம் வேண்டும். 2026 நம்ம வந்துட்டு எப்படியாவது ஆட்சியில் இருக்கின்ற திமுகவை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றணும். அதற்கு திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட குப்பைகளையும் தூக்கி வெளியே குப்பையில போட்டுட்டு திமுக அதிமுக இல்லாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் அரியணைக்கு வரணும் அப்படின்றதுல நம்ம ரொம்ப தீவிரமா இருக்கோம். ஆனா இளைஞர்கள் நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒரு இயக்கத்துல இப்படிப்பட்ட கூவ நதிகள் எல்லாம் போய் கலந்தா இளைஞர்கள் எப்படி பார்ப்பாங்க? இளைஞர்கள் எப்படி பார்ப்பாங்க சொல்லுங்க? வெற்றி கழகத்தை இளைஞர்கள் எப்படி பார்ப்பாங்க? காரி துப்பனா தொடச்சிட்டு போயிட்டே இருப்பான் இவன். நாஞ்சில் சம்பத்து நீ காரி அவன் முகத்துல துப்பனாலும் அவன் தொடச்சிட்டு போயிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான இழிப்பிறவி இந்த நாஞ்சில் சம்பத்து. நாஞ்சில் சம்பத்து தமிழ்நாட்டில் திமுக, மதிமுக, அதிமுக இப்படி எல்லா திராவிட கட்சியிலையும் குப்பை பொறுக்கணும். இப்பொழுது விஜயை தூக்கி நான் சிம்மாசனத்தில் அமர்த்துவேன் அப்படின்னு சொல்லி போய் அங்க சேர்ந்திருக்கான். இளைஞர்கள் வந்துட்டு விஜயை ஒரு நம்பிக்கையோடு பார்க்கிறார்கள் என்பது நமக்கு கள நிலவரம் சொல்லுது. ஏன்னா நடக்கக்கூடாதுதான், தமிழ்நாட்டில் விஜய் ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். ஏன்னா நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் விஜய் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே சினிமாவால சீரழிந்து போன இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு வழி இல்லையேன்னு தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனா மீண்டும் ஒரு சினிமாக்காரங்கிட்ட இந்த ஆட்சி சென்று விடக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையில விஜய் கட்சியில ஒரு சாக்கடை, ஒரு கூவம் இணைந்திருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் இந்த அரசியல்வாதிகளுடைய மனநிலை வந்துட்டு எப்படிப்பட்டதுன்னா, அரசியலில் இருப்பவர்கள் 90 விழுக்காட்டுக்கும் மேற்பட்டவர்கள் பொது நலம் அவர்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் 90 விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட அரசியல் பெரும் புள்ளிகளுக்கு பொதுநலம் என்பது துளி கூட கிடையாது. அவர்களுக்கு இருப்பது ஒரு இயக்கத்தில் நாம் போய் சேர்ந்தால் அங்கிருந்து நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் என்பதுதான். அந்த வகையில விஜய்க்கு ஆதரவாக பேசிவிட்ட நாஞ்சில் சம்பத்தை திமுக ஓரம் கட்டிடுச்சு. திமுக ஓரம் கட்டினதுனால இனி அரசியல் களத்துல நம்முடைய வண்டியை ஓட்டுறதுக்கு வழி என்னன்னு நாஞ்சில் சம்பத்து தேடுறாரு. உண்மையிலேயே அதற்கு ஒரே வழி விஜய் தான். ஏன்னா விஜய்க்கு அப்படிப்பட்ட ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஏன்னா விஜய்க்கே ஒன்றும் தெரியல, அரசியல் மேடையில் என்ன பேசுறதுன்னே இது வரைக்கும் விஜய்க்கு தெரியல. அவர் ஒரு A4 சீட்டை கொண்டு வந்து தான் அரசியல் மேடையில் பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அப்போ நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலை கரைச்சி குடிச்ச ஒரு கழிசடை தான். தமிழ்நாட்டு அரசியலை கரைத்து குடித்த ஒரு கழிசடை தான் நாஞ்சில் சம்பத்து. அதெல்லாம் ஏற்கலாம். கரைச்சி குடிச்ச ஒரு கழிசடை, அதை நாம் ஏற்கத்தான் வேணும். ஆனா இந்த கழிசடை தமிழ்நாட்டினுடைய நலன் மீதோ, தமிழ்நாட்டு மக்களின் மீது, தமிழ்நாட்டின் மீது நலனோ, தமிழ்நாட்டு மக்களின் மீது நலனோ அக்கறையோ அதெல்லாம் இந்த நாஞ்சில் சம்பத்துக்கு எதுவுமே கிடையாது. அப்படி மக்கள் மீதோ மண் மீதோ மொழி மீதோ இனத்தின் மீதோ அக்கறை கொண்ட நாஞ்சில் சம்பத்தா இருந்திருந்தா அதுவெல்லாம் அவருடைய பேச்சில் வெளிப்பட்டிருக்கும். அவருடைய பேச்சில் வெளிப்படுவது எல்லாமே போலி திராவிடம் மட்டும்தான். நாஞ்சில் சம்பத்தினுடைய பேச்சை நீங்க பாருங்க, அவருடைய பேச்சில் வெளிப்படுவதெல்லாம் போலி திராவிடம் தான். ஒரே ஒரு இடத்தில் கூட தமிழனை உயர்த்தி பிடித்து பேசியதே கிடையாது நாஞ்சில் சம்பத். போலி இங்க இருப்பவர்கள் எல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு தான் சொல்லுவார் இந்த சம்பத். அப்படிப்பட்ட இந்த சம்பத்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அடுத்து எம்எல்ஏவா ஆகலாம், அமைச்சராகலாம், எது வேணுமென்னாலும் நடக்கலாம். திமுக, மதிமுக, அதிமுகவில் கிடைக்காத உயர் பொறுப்புகள் கூட நாஞ்சில் சம்பத்துக்கு வழங்கப்படலாம். ஆள் இல்லை, அதனால நாஞ்சில் சம்பத்துக்கு வாய்ப்புகள் வழங்கினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தமிழ்நாட்டில் இப்பொழுது அரசியல்வாதிகளினுடைய எதிர்பார்ப்புக்கு உள்ளாகியிருக்கின்ற இயக்கம் விஜயினுடைய வெற்றி கழகம். அதில் மாற்று கருத்தே இல்லை. செங்கோட்டையன் போனது, இப்பொழுது நாஞ்சில் சம்பத் போயிருப்பது, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியினுடைய உறவினர் ஒருவர் போய் அங்கே சேர்ந்திருக்கிறாரு. இதுவெல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் பார்வையில விஜயினுடைய அரசியலை மக்கள் உற்று நோக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே வேளையில தமிழ்நாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது இருக்கின்ற திமுகவின் மீது அதிருப்தியில் இருக்கின்ற சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மிக முக்கிய அரசியல்வாதிகள் எல்லோருமே குறிவைத்திருப்பது, எல்லோருடைய பார்வையுமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பது விஜய் தான். ஏன்னா விஜய் இயக்கம் தொடங்கிய ஆரம்பத்திலேயே அவர் வெளியிட்ட ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்ற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை வந்துட்டு நாட்டில் இருக்கின்ற மற்ற அரசியல் கட்சிக்கு ஒரு பூஸ்டாக மாறி இருக்கிறது. இப்போ ஓ பன்னீர்செல்வத்திற்கு பின்னால இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன ஆனாங்க, திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க.
இதுல உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், இந்த ஐயப்பன் மட்டுமே விதிவிலக்காக விஜய் கட்சியில் இணைய போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர் எப்பொழுது இணைய போகிறார் என்ற தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரியல. ஆனால் விஜய் கட்சியில இணைவதற்காக அவர் வந்துட்டு நேரம் கேட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. உசிலம்பட்டி அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன். அடுத்து இன்றோ அல்லது நாளையோ ஐயப்பனினுடைய அதிகாரப்பூர்வ இணைப்பு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அவரும் அவருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியில போய் இணைவார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மிக முக்கியமாக செங்கோட்டையனுடன் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர். ஒருவேளை அதிமுகவினுடைய அந்த முன்னாள் அமைச்சர் டிவிகேவில் இணைந்தால் உண்மையிலேயே எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கொங்கு மண்டலம் அமைந்துவிடும். உண்மையிலேயே இதை செங்கோட்டையன் செய்துவிட்டால் விஜய் அவர்கள் செங்கோட்டையனுக்கு மிக முக்கிய ஸ்தானத்தை அந்த இயக்கத்தில் கொடுத்து விடுவார். ஆனால் இதுவெல்லாம் நடக்காதா அப்படின்னா நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா இன்றைய அரசியல் களம் அப்படி இருக்கிறது. செங்கோட்டையன் போயாச்சு, நாஞ்சில் சம்பத்துங்கிற ஒரு சாக்கடை போய் சேர்ந்தாச்சு. அடுத்து உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் போவதற்கான பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் இன்றோ நாளையோ செங்கோட்டையன் மூலமாக அந்த அமைச்சர் வந்துட்டு விஜயை சந்திக்க இருப்பதாக சொல்றாங்க. இது சம்பவங்கள் எல்லாம் நடந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சியாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற அதிர்ச்சியை விட திமுகவுக்கு இரட்டிப்பு பேரதிர்ச்சியா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர், ஆனால் ஆளும் கட்சி முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலினுடைய நிலை வந்துட்டு ரொம்ப சீரியஸ் ஆயிடும் இதெல்லாம் நடந்தா. ஏன்னா விஜய் வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரையில் தேர்தலை சந்திக்காதவர். அப்படிப்பட்ட விஜயை நோக்கி 20 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த ஒரு இயக்கத்தில் உள்ள மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் விஜய் பின்னாடி போய் உட்கார்றாங்கன்னா இங்கே எதிர்க்கட்சி மட்டுமே தோற்காது, ஆளும் கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். இதுவரையில் தேர்தலையே சந்திக்காத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் வேறு ஒரு மாற்றத்தை நிகழ்த்திவிட்டால் என்ன செய்ய முடியும்? இளைஞர் சக்திக்கு ஈடே கிடையாது. இங்க இளைஞர் சக்திக்கு ஈடே கிடையாது. எது வேண்டுமென்றாலும் நடக்கும். ஜல்லிக்கட்டு போராட்டம் மட்டுமே நாம் உதாரணமாக சொல்ல முடியாது. 1967இல் அண்ணா ஆட்சியை பிடித்ததும் அந்த இளைஞர் சக்தியால தான். விஜயனுடைய அரசியலை முற்றிலுமாக எதிர்க்கிறவன் இந்த சண்முகம். விஜயனுடைய அரசியலை முற்றிலுமாக எதிர்க்கிறவன் தான் இந்த சண்முகம். ஆனால் களத்தில் நடக்கின்ற நிலவரங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது, நடக்கக்கூடாதது, ஆனால் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், பதவி வெறி பிடித்த இந்த திராவிட எச்சைகள் அவர்களினுடைய சுயலாபத்திற்காக இடம் தேடி அலைகிறார்கள். அவர்களினுடைய சுயலாபத்திற்காக இடம் தேடி அலைகிறார்கள். அதற்கு தகுதியானவராக இன்று விஜய் தென்படுகிறார். விஜயால் தமிழ்நாட்டிற்கு என்ன நடந்தது, இனி என்ன நடக்கப் போகிறது, இதுவரையில் என்ன செய்திருக்கிறார், இனி என்ன செய்ய போகிறார், இதுவெல்லாம் இவர்களுக்கு தேவையில்லை. இது நாள் வரையில் இவர்கள் இருந்த கட்சியோ அல்லது இவர்கள் இருந்த அதிகாரமோ இந்த மக்களுக்கு என்ன செய்தது? மக்களினுடைய வரிப்பணத்தை சுரண்டிதான் இவர்கள் முழுங்கினார்களே தவிர மக்களுக்காக இவர்கள் எதையும் செய்யல. மக்களால் தான் இவர்கள் தங்களை வளர்த்து கொண்டார்கள். இப்பொழுது அதிமுகவிலிருந்து அதிகாரத்தை விட்டு கொடுக்க மனமில்லாமல் ஓ பன்னீர்செல்வம் எத்தனை நாடகங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அது அவருக்கு மக்கள் மீது இருக்கின்ற பற்று அல்ல, அவருக்கு இருக்கின்ற அதிகார வெறி, அவருக்கு இருக்கின்ற பதவி ஆசை, அவ்வளவுதான். அதிகாரத்தை, பதவியை, மக்களினுடைய வரிப்பணத்தில் வாழ்ந்த அந்த சுகத்தை விட்டு கொடுக்க இவங்க தயாரா இல்லை. அதனாலதான் இவர்கள் மீண்டும் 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 பதவியை நாடி தேடி நாயை விட கேவலமாக ஓடுகிறார்கள். புரிகிறதா அன்பு உறவுகளே? தமிழ்நாட்டு அரசியலில் நாஞ்சில் சம்பத் மட்டுமில்ல, இன்னும் பல அதிமுக திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் தவெகவில் இணைவார்கள். நடக்கும், நடக்கும், நடக்கும். நடக்காதுன்னு சொல்ல முடியாது, நடக்கும். தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் இருக்கிறது. நேற்று காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சீட்டு பேரம் நடத்தினார்கள். அந்த சீட்டு பேரத்துல காங்கிரஸ் 60 இடத்தை கேட்கிறது திமுக கிட்ட. திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று சொன்ன காங்கிரஸ் 60 இடம் கேட்டது திமுக கிட்ட. ஆனால் ஏற்கனவே 2021 20 கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த 20 கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு 20 போதாது, 60 வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஸ்டாலின் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளல. உங்களுக்கே இவ்வளவு சீட்டு கொடுத்துட்டா மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு என்ன கொடுப்பது என்ற கேள்வியை ஸ்டாலின் முன்வைக்கிறார். இதுவெல்லாம் நடந்து அதிர்ச்சியில் ஸ்டாலின் அங்கிருந்து வெளியேறிய பிறகு உடனடியாக இந்த தகவல் வந்து ஜோதிமணி மூலமாக ராகுல் காந்திக்கு போகுது. உடனடியாக ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய வியூக வகுப்பாளர், அவருக்கு தகவலை கொடுத்து உடனடியாக அவர் வந்து விஜயை தொடர்பு கொள்றார். விஜயை தொடர்பு கொண்டு அவர் விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறார். இப்ப திமுகவும் காங்கிரசுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது கூட்டணியில.
மதிமுக தான் கூட்டணியிலிருந்து வெளியேறப் போகிறது, விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை துரை வைகோ நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது. ஆனால் இப்பொழுது மதிமுகவை முந்திக் கொண்டு முதலில் காங்கிரஸ் வெளியேறி விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்னா காங்கிரஸுக்கு ஓட்டு இல்லை, அது வேற விஷயம். காங்கிரஸுக்கு ஒரு 2 விழுக்காடு ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்கலாம். மதிமுக விஜய் கிட்ட போய் என்ன பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மதிமுகவுக்கு 0.10 இருக்குதா இல்லை 0.20 விழுக்காடு இருக்குதான்னு தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கால் விழுக்காடு வாக்கு கூட இல்லாத இயக்கங்கள். பேரு மட்டுமே அவர்களுக்கு இருக்கிறதே தவிர அந்த தொண்டர்கள் யாரும் இல்லைங்க. அந்த கட்சிக்கான பேர் இருக்கிறது, கட்சிக்கு தலைவர்கள் இருக்கிறார்களே தவிர தொண்டர்கள் என்பது இல்லை. அப்படிப்பட்ட இயக்கம் தான் இந்த மதிமுக, அந்த காங்கிரஸ் எல்லாம். ஆனா இந்த காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி என்ற ஒரே ஒரு அங்கீகாரத்தை வைத்துக் கொண்டு இங்க திமுக கிட்ட இத்தனை வருஷமா ஆட்டையை போட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் திமுக சற்று வீழ்த்து கொண்டதை போல தெரிகிறது. காங்கிரசுக்கு 15 சீட்டு கொடுக்கத்தான் திமுக முன்வந்திருப்பதாக தகவல். என்ன இப்பொழுது காங்கிரஸ் மேலிடம் என்ன பண்ணிருக்குன்னா உடனடியாக விஜய் கிட்ட பேச சொன்னதுனால இப்ப திமுக அதிர்ந்து போயிருக்காங்க. எந்த நேரத்திலும் திமுக கூட்டணி சுக்கு நூறாக உடையும். எந்த நேரத்திலும் திமுக கூட்டணி சுக்கு நூறாக உடையும். திருமாவளவன் அவர்கள் விஜய் கிட்ட போய் தஞ்சம் அடைய வாய்ப்பு இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் விஜய் கிட்ட போய் தஞ்சம் அடைவார். கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் காணாம போயிடும். கம்யூனிஸ்டை யாரும் சீண்டவே மாட்டாங்க தமிழ்நாட்டில். நீங்க வேணா பாருங்க, கம்யூனிஸ்ட் இயக்கங்களை சீண்டவே மாட்டாங்க தமிழ்நாட்டில். அதே போல திமுகவினுடைய ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இருக்கின்ற சில மத இயக்கங்கள், அந்த இயக்கங்கள்லாம் தொடர்ந்து அங்கதான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் தொடர்ந்து தவேக்காவினுடைய கை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது திமுக அதிமுகவுக்கு பேரிடியாக விழுந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் திமுகவில் இருக்கிறவன் அதிமுகவில் இருக்கிறவன் தவேக்காவில் போய் இணைவான்னு தெரியாது. அப்படி ஒரு சூழலை இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் தொடர்ந்து கண்காணிப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.